கோவை அம்மன்குளம் பகுதியில் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சிக்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா.கார்த்திக் Ex.எம்எல்ஏ தலைமை தாங்கினார். திமுக இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்டு கோவை நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்ற கணபதி ராஜ்குமார் எம்பி வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்தார்.
அறிவித்து இதே கோவை மாவட்டத்தில் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்களும், அதே போலவே இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் நம்முடைய அன்பிற்குரிய ராகுல் தலைவர் அவர்களும், அதே போலவே நம்முடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து தலைவர்களும், இளைஞரணியினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் திராவிட பேரியக்கத்தினுடைய இளைய தலைவர் அன்பிற்கினிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மற்றும் நம்முடைய மாவட்ட பொறுப்பமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள், அதே போலவே தேர்தல் பொறுப்பாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் TRB ராஜா உள்ளிட்ட அனைவருடைய ஒத்துழைப்போடு, குறிப்பா பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டர்கள் BLA2 உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளும் மிகச்சிறப்பான முறையில் இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளும் பணியாற்றி நம்முடைய மாண்புமிகு கோவை நாடாளுமன்ற உறுப்பினராக கணபதி ராஜ்குமார் அவர்கள் இதுவரைக்கும் தமிழ்நாட்டு வரலாற்றில் யாரும் எதிர்பாராத வகையில் நம்முடைய அன்பிற்கினிய சகோதரர் ராஜ்குமார் அவர்கள் போட்டியிட்ட நேரத்தில் தேசிய அளவில் கோவை நாடாளுமன்றத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். யார் வெற்றி பெறப் போகின்றார்கள் என்கின்ற அந்த கருத்து, பல்வேறு ஆலோசனைகள் அனைத்து மட்டத்திலுமே நடந்து கொண்டிருந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே செயல்படுகின்ற இந்தியா கூட்டணி மத சக்திகளை, மதவாத சக்திகளை, சர்வாதிகாரி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாசிச ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசை வீழ்த்த வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை முன்னெடுத்து நம்முடைய தலைவருடைய தலைமையில தந்தை பெரியார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, தலைவர் கலைஞர் ஆகியோருடைய வழியிலே நம்முடைய தலைவர் அவர்கள் அந்த பிரச்சாரத்தை முன்வைத்து கோவையிலே தேர்தல் களத்தை கண்டோம். யாரும் எதிர்பார்க்காத வகையில சுமார் 1,18,000 வாக்கு வித்தியாசத்திலே மகத்தான வெற்றியை, மாபெரும் வெற்றியை, சரித்திரம் பேசுகின்ற வெற்றியை வழங்கிய இந்த பகுதி மக்கள் அத்தனை பேருக்கும் கோவை நாடாளுமன்ற இந்தியா கூட்டணியினுடைய தேர்தல் பணிக்குழுவின் சார்பிலே உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து நம்முடைய MP Rajkumar அவர்கள் கோவை மக்களுடைய குரலாக கோவையில் ஏற்கனவே பல்வேறு வளர்ச்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்னும் தொழில்துறையிலே பல்வேறு அபரிதமான வளர்ச்சிகள், உள்கட்டமைப்பு பணிகள், விமான நிலைய விரிவாக்கமான அந்த வேகமான பணிகளை முன்னெடுப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை நம்முடைய கோவை மாவட்டத்தினுடைய மக்களுடைய குரலாக, நாடாளுமன்ற மக்களுடைய குரலாக, நம்முடைய தலைவரின் குரலாக பாராளுமன்றத்திலே ஒலிப்பார். அவர் என்றென்றும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். தலைவருடைய தலைமையில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி பல்வேறு சாதனைகளை, பல்வேறு வளர்ச்சி பணிகளை உங்களுக்கு உருவாக்கி தரும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, மகத்தான வெற்றியினை வழங்கிய அந்த புளியகுளம் பகுதியைச் சார்ந்த அனைத்து மக்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.